வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Radha Malar. எல்லோரும் மன நிறைவோடு சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி ஆடி ஒன்று. நம்ம மக்களெல்லாம் நல்லபடியாக விவசாயம்லாம் நல்லபடியாக விளைஞ்சு நல்ல செழிப்போடு இருக்கணும் எல்லோரும். பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க, நாங்கள் எந்த கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி சரி ஆடி ஒன்று, தம்பிக்கும் லீவு. இன்றைக்கி மொஹரம் பண்டிகை. நம்மளோட முஸ்லீம் உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதனால் சரி லீவுன்றதுனால கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு எந்த கோயிலுக்கு போகிறோன்றதை காட்டுறேன். இன்றைக்கி நாங்கள் ட்ரெயினில் தான் போக போகிறோம். அதனால் நம்ம மதுரை ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பத்துக்கு மதுரை டு சொங் செங்கோட்டை ட்ரெயின் இருக்குது. பேசஞ்சர் ட்ரெயின் தான். அதனால் இப்போ செங்கோட்டை வந்துட்டோம். செங்கோட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா திருமலை திருமலை கோவில்னு சொல்லிட்டு செங்கோட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா நல்லா மலை மேலே நம்ம மருதமலை திருத்தணி மாதிரி சூப்பரான முருகன் கோயில் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த முருகன் கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது. செங்கோட்டையிலேருந்து நம்ம போகணும் திருமலை கோவில். மலை மேலே நம்ம பஸ்ஸும் போகுது, கார் போகுது, எல்லாமே போகுது மலை மேலே. கோயில் பார்த்திங்கன்னா அசல் நம்ம திருத்தணி மாதிரியே இருக்குது. திருத்தணி முருகனை பார்த்த மாதிரியே இருக்குது. ஆனால் அவ்வளோ அழகாக அந்த இடம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரே க்ளவுடு, நல்ல காற்று, ஒரு ஜில்னஸ்ஸு, ஊட்டி மாதிரி இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஊட்டியில் நம்மளுக்கு எப்படி குளிரும் அந்த மாதிரி இங்கே நல்ல ஒரு குளிர் பார்த்துக்கோங்க. தெப்பக்குளம்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே அந்த இயற்கையோட மேலே பூரம் பாருங்கள், அந்த இது பூரம் ஒரே மேகமூட்டமாக தெப்பக்குளம். எனக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காற்று சரியான காற்று மேலே, அதை விட நல்ல ஒரு ஜில்லுன்னு கிளைமேட்டு. இது நம்ம வந்து குற்றாலம் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் குற்றாலத்தில் வந்து குளிக்க வந்து அலோவ் பண்ணலை. ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, டெய்லி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதிகமான தண்ணி விழுகுதுன்னு குற்றாலத்தில் அலோவ் பண்ணலை. சரி ஆடி ஒன்றாந்தேதி நம்ம கோயில்களுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெயினாக கிளம்புனது வந்து ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பார்க்கணும், ஆடி தபசு திருவிழா நடக்குது வாங்க போகணுன்னு தான் போனது. சரி போயிட்டு போகிறது போகிறோம், அங்கே உள்ள கோயில்கள்லாம் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது இந்த கோயில். அப்படியே இயற்கைக்குள்ளே அவ்வளோ அழகாக இருக்குது. இது போகிற பக்கத்தில் பார்த்திங்கன்னா கேரளா, செங்கோட்டை தாண்டினோடனே கேரளா முருகன் கோயில். அப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கோயிலில். நான் வந்ததுலேருந்தே அவ்வளோ அழகாக ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் இந்த கோயிலில். அதை விட்டு நம்மளுக்கு கிளம்புறதுக்கு மனசே வராது பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு இயற்கையோட சூப்பராக இருக்குது இந்த முருகன் கோயில். அதை போய் நம்ம அங்கே இருந்து பார்க்கும்போது தான் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு நிறைவாக இருக்குது. இயற்கை அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு என்னமோ இயற்கைன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் பசுமையை பார்த்துட்டேன்னா அந்த இடத்த விட்டு வரவே மாட்டேன், வரவே மனசு வராது. பச்சை பசேர்னு எவ்வளோ மேகமூட்டமாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையா அந்த மாதிரி. அதனால தான் குற்றாலத்தில் நம்மளுக்கு இங்கே நின்னாலுமே சாரல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. லைட்டாக அப்படியே ஒரு சாரல், அந்த ஜில்னஸ்ஸு, அந்த சாரல் நம்மளுக்கு ராஜபாளையம் வரைக்குமே இருக்குது. அங்கே நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அடுத்து பாருங்களேன், இது அகஸ்தியர் கோவில், சுரண்டையில் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க சிவலிங்கம் அந்த இதுக்குள்ளே. அது அகஸ்திய முனிவர் வந்து இங்கே வந்து தவ இருந்து அந்த உருவாக்கின சிவனா அது. அதனால் அதுக்கு பேரே அகஸ்தியர்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் கூட்டத்தை, சரி கூட்டம். உள்ளுக்குள்ளே பெரிய சிவன் தான் இருக்காங்க பார்த்துக்கோங்க. சரியான கூட்டம். இந்த சுரண்டை போகணுன்னு சொல்லிட்டு தான் நான் போனேன், சிவனை பார்க்கணும் அப்படின்ட்டு. எவ்வளோ சிவன் ஸ்தலம் போகணுமோ அத்தனை ஸ்தலம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அழகாக இருந்துச்சு இந்த இடம், சூப்பராக இருந்துச்சு. இங்கேயும் சாரல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, மழை தூறல் சாரல். அங்கே உள்ள கிளைமேட்டே இந்த பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு அந்த ஏரியா ராஜபாளையத்துலேருந்தே தொடங்கிடுது பார்த்துக்கோங்க. சாரல் மழை, அந்த ஜில்னஸோட சாரல் பேஞ்சுக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்க மலையை, சாரல் விழுந்துட்டே இருக்குது. என் பேரனுக்கு இந்த கிளைமேட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணேன். அதை விட நல்ல காற்று பார்த்துக்குங்க. ஆடி மாதம் நம்ம சொல்லவா வேணும், அந்த மழை காற்றோடு சேர்ந்த காற்று, சரியான காற்று, அதோட அந்த மழை சாரல் வேறு. கோயிலே அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த அட்மாஸ்பியர் பார்க்குறதுக்கு பார்த்துக்கோங்க. அகஸ்தியர் கோவில் இது தென்னகத்தின் காசியாம். அகஸ்தியர் அருவி மாதிரி கொஞ்சமாக தண்ணியும் விழுகுமா, கீழே தெப்பக்குளம் மாதிரி போகுது. அதில் அகஸ்தியர் அருவின்னு போட்டிருக்காங்க. ஆனால் நான் நேற்று வந்து தண்ணி விழுகலை, ஆனால் கீழே தண்ணி ஓடுது. எல்லாரும் தண்ணி தீர்த்த தள்ளி அள்ளி தொளிச்சுக்கிறாங்க. அது கீழே பாருங்கள் சிவலிங்கம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இதுக்குள்ளே பாறைக்குள்ளே எல்லாரும் விளக்கு போட்டு சாமி கும்பிட பூஜை பண்ண அப்படி இருக்காங்க பாருங்க சிவலிங்கம். பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. அகஸ்தியர் எல்லாமே இருக்காங்க பாருங்க. இந்த இடங்கள்லாம் பார்க்கணும்னே தான் போனது. எனக்கு எப்போவுமே இந்த குற்றாலம் பக்கம் உள்ள இடங்கள் ரொம்ப பிடிக்கும். இதே நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன், சுரண்டைன்னு சொல்லிட்டு அகஸ்தியர் கோவில் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு யூடியூப்பில் இருந்துச்சா. சரி போகிறது போகிறோம், நம்ம அங்கேயும் போய் சுரண்டையில் பார்த்துட்டு வந்துடணும் அகஸ்தியர். அது என்னமோ இப்போ சிவன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குது. சிவன் ஸ்தலங்கள்னால் கடவுளே அப்பா உடனே வந்து வரவழைச்சிடுறாரு. இங்கே பாருங்க தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்கள். எல்லாரும் கால் கை கழுவிட்டு அள்ளி அள்ளி தொளிச்சுக்கிறாங்க. அது அது இது வந்து அகஸ்தியர் அருவியாம். நல்லா இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு.
அமைதியாக சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். அந்த சாரலுக்கும் அந்த குளுகுளுப்புக்கும் நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சங்கரன் கோயில் வந்துட்டோம். ஆடி தபசு திருவிழா நடக்குது. இருபத்தோராந்தேதி தபசு காட்சி. இப்போவே சரி கூட்டம் பார்த்துக்கோங்க, கோயிலுக்குள்ளே எடுக்க முடியல, சரியான கூட்டம். அதனால் வெளியில் நம்ம சங்கரன் கோவில் நல்லா இருந்துச்சு. நேற்று ஃபுல் டே ஃபுல்லாக கோயில்கள் தரிசனம் பண்ணிவிட்டு சூப்பராக நல்லா சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம். எல்லோரும் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வாழ்க வளமுடன்.